விண்மீன்களுக்கு இடையேயான சுவாரஸ்யமான உண்மை மற்றும் மர்மத்தை நாம் பார்க்கலாம். 1. திரைப்பட கண்ணோட்டம். இயக்குனர் கிறிஸ்டோபர் நோலன். வகை அறிவியல் புனைகதை சாகசம் மர்மம். வெளியான ஆண்டு 2014. இன்டர்ஸ்டெல்லர் என்பது நேரம், இடம், காதல் மற்றும் மனித உயிர்வாழ்வு போன்ற கருப்பொருள்களை ஆராயும் மனதை வளைக்கும் அறிவியல் புனைகதை திரைப்படமாகும். 2. கதை சுருக்கம். ஆரம்பம். நெருங்கும் எதிர்காலத்தில் பூமியில் வறட்சி மற்றும் உணவு தட்டுப்பாடு நிகழ்கிறது. முன்னாள் விண்வெளி ஓட்டுநர் கூப்பர் மாத்யூ மகோனஹே விவசாயியாக இருக்கிறார். அவனது மகள் முர்ப் ஒரு மர்மமான தருணத்திற்குப் பிறகு நாசா வை கண்டறிகிறார். மூலக்கதையின் திருப்பம். நாசா விஞ்ஞானிகள் பூமி தப்பிக்க வேண்டிய நிலையில் புதிய கிரகங்கள் தேடும் திட்டம் செய்கிறார்கள். கூப்பர் மற்றும் குழுவினர் ஒரு பந்தல் மூலம் இன்னொரு விண்மீன் மண்டலத்திற்கு செல்லுகிறார்கள். விண்வெளி பயணம். அவர்கள் குழு ஒரு வார்ம் ஹோல் மூலம் வேறொரு விண்மீன் மண்டலத்திற்கு செல்கிறது. அங்கு பலவித அமானுஷ்ய அனுபவங்கள், அதிர்ச்சியூட்டும் விஞ்ஞான உண்மைகள் காத்திருக்கின்றன. முற்றுப்புள்ளி. மில்லர் கிரகம். இந்த கிரகத்தில் 1 மணி நேரம் சமன் பூமியில் 7 ஆண்டுகள். மனசை தாங்க முடியாத இழப்புகள், குழுவினர் நேரத்தை இழந்து மிகப்பெரிய சோகங்களை அனுபவிக்கிறார்கள். கடந்தது மற்றும் நிகழ்காலம். கூப்பர் கருந்துளை பிளாக் ஹோல் ஒன்றிற்குள் குதித்து விசித்திரமான தசை காலகட்டங்களை அனுபவிக்கிறார். அவர் மகளிடம் தகவல் அனுப்பி பூமியை மீட்க உதவுகிறார். நிறைவு. இறுதியில் மனித குலம் பிழைக்க மறு கிரகத்திற்குச் செல்கிறது. ஆனால் கதையின் மர்மமான விஷயம் என்னவென்றால் அன்பும் விஞ்ஞானமும் இணைந்து அழகான முடிவை உருவாக்குகின்றன. 3. முக்கிய மர்ம உண்மைகள். வார்ம்ஹோல் கான்செப்ட். ஒளியாண்டுகள் தாண்டி மிக குறுகிய நேரத்தில் பயணிக்க இந்த ஒல்துளை உபயோகிக்கிறார்கள். டைம் டைலேஷன். மில்லர் கிரகத்தில் ஒவ்வொரு நொடியும் பூமியின் ஆண்டுகள் ஆகிறது. டெசராக்ட் சீன். கூப்பர் ஒரு கருந்துளையினுள் விழுந்தபோது காலத்தையும் இடத்தையும் பார்த்து மாற்றக்கூடிய சிறப்பு தருணங்களை அனுபவிக்கிறார். லவ் ஆஸ் அ டைமென்ஷன். கதையின் மிக முக்கியமான கருத்து இது, அன்பு என்பது காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தியாக காட்டப்பட்டுள்ளது. 4. இன்டர்ஸ்டெல்லர் ஏன் ஒரு தலைசிறந்த படைப்பு? கிறிஸ்டோபர் நோலன் எஸ் டைரக்ஷன் முப்பரிமாணம் மற்றும் விஞ்ஞான உண்மைகளுடன் உணர்ச்சிகளின் ஆழத்தை கோடிட்டு காட்டுகிறார். ஹான்ஸ் சிமர் எஸ் மியூசிக் பிணி விதைக்கும் பின்னணி இசை. சயின்டிஃபிக் அக்யூரசி கருந்துளை காலவரைபாடு ஆகியவற்றில் உண்மைகளை அடிப்படையாக வைத்து படமாக்கப்பட்டுள்ளது. இந்த கதையில் விஞ்ஞானமும் மனித உணர்ச்சிகளும் ஒட்டுமொத்தமாக கலந்துள்ளன.